சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். நீங்கள் சமைக்கும்போது சண்டை வேண்டாம், ஏனென்றால் எண்ணெய் அடுப்பில் இருக்கின்றது. சண்டையா போடாத. ஹாய், சரி சரிப்பா. ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் வீடியோஸ் பாட்டு. அப்படியா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன், வீடியோவில் போயிட்டு பாருங்கள். எங்கள் ஊர் முருகர் கோயில், மலையில் இருக்கிற கோயில் எல்லாம் எடுத்து நான் வீடியோ போடுறேன். சாயந்தரமாக கோயிலுக்கு போகும்போது பாருங்கள். முடிஞ்சால் லைவ் போடுறேன். லைவ் போட முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா பாட்டெல்லாம் பாட்டு இருக்கு இல்லையா, அதனால். சூப்பர், நன்றி நன்றி. ஓகே சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. ஹாய் அக்கா, ஹாய், எப்படி இருக்கீங்க? அவ என்ன உன்னோட தூங்கி நிற்கிறாள், ஏந்திரலையா பாப்பா? எழுப்பாத எழுப்பாத, தூங்கட்டும். நீங்கள் என்ன ஊர்? நீங்கள் ஊர் பெயர் வந்து வேலூர் தானே? ஆமாம் ஆமாப்பா, வேலூர் தான். கொடுத்து விட்டேன், லைக் போட்டு விட்டேன். அப்படியா? சரி சரி, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி நன்றி. அப்பளம் போகிறதுக்கு ஒரு கவர் எதுனா. உங்ககிட்ட தான் அப்பளம் போகிறதுக்கு கவர் எதனா எடுன்னு. இங்கே அங்கே இருக்குது, இங்கே ஒரு கவர் கூட இல்லை. நான் சோம்பேத்தம் அப்படியே அங்கேயும் வச்சுட்டேன், தண்ணி குடிச்சிட்டு. நன்றி நன்றி. இந்தா வச்சுட்டு கழுவிடு. தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க கொஞ்சம். என்ன சாப்பிட்டா அப்படியே போட்டுங்க. நீ அவளை எழுப்புற? குழந்தை எழுப்பாத. சாமி கும்பிடும் போது எழுப்பிக்கிறேன் நான், நீ எழுப்பாத.
ஏய், எல்லாம் எல்லாம் ரன்னிங் போயிட்டாடி. கம்ப்யூட்டர்ல போட்டுறியா?
ஆஹா, அத்தனை போய்.
ஹாய் ஹாய். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஒரு மூணு இலை எடுத்துன்னு வந்துரு. எழுப்பியா அவளா? எழுப்பாத, தூங்கட்டும். ஆயிடுச்சு கொஞ்ச நேரம். கவர் எடுனாக்கா இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரில. சரியா போயிடுமா?
நல்ல கவர் தான் போகணும். சின்ன சின்ன போடுறா, நிறைய போடுற, வெளில போடு. ஒன்றும் இல்லை.
ஆ.
தம்பிங்க இல்லை, குழந்தைங்க.
அதான் வருவானுங்க. ஃபோன் பண்ணு, சாமி கும்பிடும் போது வரட்டும்.
எவனும் வரமாட்டான், சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டான் அவன்.
யாரு?
கோபில்லாம் அப்படியே கும்பிட்டு மாட்டான். அவன் மறந்தான் போய் பண்ணான்.
நான் ஃபோன் பண்ணுறேன். ஹாய் ஹாய். என்ன சண்டை போடக்கூடாதுன்னா, நான் என் வீட்டில் சமைக்கும்போது நீ சண்டை நடக்கும்போது கரண்டியால் அடிச்சு விடுவாங்க. அவனுங்க இருக்கா? நான்லாம் அந்த மாதிரி அடிக்க மாட்டேன்ப்பா, அடிக்க மாட்டேன். வாயில் மட்டும் தான் சண்டை போடுவேன், அடிக்கலாம் மாட்டேன். Hi hi.